பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் எழுபத்தைந்தாவது பிறந்தநாளை முன்னிட்டு பாரதிய ஜனதா கட்சியின் தென் சென்னை மாவட்ட சார்பில் மீனவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு நமோ கல்வி மற்றும் தொண்டு அறக்கட்டளை மற்றும் முள்ளிக்குப்பம் மீனவர்கள் பஞ்சாயத்து பொதுமக்கள் சார்பாக சென்னை பட்டினப்பாக்கம் சமுதாய நலக்கூடத்தில் மீனவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கும் நிகழ்ச்சியில் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் கலந்து கொண்டு மீனவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் மற்றும் நமோ கல்வி மற்றும் தொண்டு நிறுவன அறக்கட்டளை நிறுவனர் வினோத் பி செல்வம், மாநில செயலாளரும் சென்னை பெருங்கோட்ட பொறுப்பாளருமான கரு நாகராஜன், தென்சென்னை மாவட்ட தலைவர் சஞ்சீவி, தென்சென்னை மாவட்ட செயலாளர் சரவணன், மாநில மகளிர் அணி செயலாளர் பிரமிளா சம்பத், தென்சென்னை முன்னாள் மாவட்ட தலைவர் காளிதாஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் கூறும்போது, மீனவ மக்களுக்கு ஆயிரத்து ஐநூறு கோடி ஒதுக்கி மீனவர் நலனை பாதுகாக்கின்ற ஒரே தலைவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அவர் மட்டுமல்ல, நாட்டின் வளர்ச்சிக்காகவும் ஏழை எளிய மக்களுக்காகவும் விவசாயிகளுக்காகவும் பல்வேறு சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும், அதேபோன்று உலக நாடுகளின் தலைச்சிறந்த தலைவராக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விளங்குகிறார். இந்தியா மிகப்பெரிய ஜனநாயக நாடு. இங்கு அனைத்து மக்களும் ஜாதி, மத, இனம், மொழி வேறுபாடின்றி சுதந்திரமாகவும் வாழ்ந்து வருவதாகவும் கூறினார். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பொறுப்பேற்று பனிரண்டு ஆண்டுகளில் இந்தியா உலக அளவில் மிகப்பெரிய வளர்ச்சியடைந்துள்ளதாக தெரிவித்தார்.
வணக்கம். அனே உங்க எல்லாருக்கும் எம்ஜிஆர் தெரியும்னு நினைக்கிறேன். எம்ஜிஆர் தெரியுமா? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தெரியுமா? எத்தனை பேருக்கு தெரியும் உங்களுக்கு? மீனவ நண்பன் படம் பார்த்திருக்கீங்களா? படகோட்டி படம் பார்த்திருக்கீங்களா? பார்க்கலனாக்கி இன்னைக்கு சாயங்காலம் அல்லது இப்போ வீட்டில் போய் யூடியூப்ல படகோட்டி படம் பார்க்கணும். அந்த படகோட்டி சினிமாவில தான் எம்ஜிஆர் என்ன பண்ணுவாருன்னா, மீனவருடைய பிரச்சனையை படம் பிடிச்சு காட்டின ஒரு மாமனிதர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதே மாதிரி ஆட்சிக்கு வந்த பிறகு மீனவர்களுக்கு அனைத்து உதவிகளையும் செஞ்சார். ஆனா அதுக்கு பிறகு புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு மீனவர்களுக்காக ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் நாடு முழுக்க, இந்தியா முழுக்க ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்குறது யாரு? பாரத பிரதமர் நம்முடைய நரேந்திர மோடி, நம்முடைய நரேந்திர மோடி. அவர் படத்தை தான் நீங்க எல்லாரும் போட்டிருக்கீங்க. இன்னைக்கு அவருடைய பிறந்த நாள்.
இந்த பிறந்தநாள் விழாவில் பார்த்தேன், ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தா கோயில் ரொம்ப நல்லா இருக்கு. துலுக்காத்தம்மன் கோவில் அருமையான கோயிலா இருக்கு, அருமையான நீல கடற்கரை. ஆனா அந்த மண்டபம் மட்டும் நமக்கு எவ்வளவு கொஞ்சம் மோசமா இருக்கு. அதை பார்த்தேன், உடனே வினோத் செல்வத்திட்ட சொல்லிட்டேன், அவ்வளோத்தையும் வெள்ளை அடிச்சு எல்லா இடத்துலையும் பேனெல்லாம் புதுசா போட்டு இந்த பாத்ரூம் எல்லாம் கட்டி கொடுக்கணும். எவ்வளோ ஆகும்? எட்டு லட்ச ரூபா ஆகும்னாரு. நீ கையில இருந்து செஞ்சு கொடுத்துடணும், பிஜேபி சார்பா வினோத் செல்வம் செய்யணும், மோடி பிறந்த நாள்ல இது நடக்கணும். நீங்க என்ன செய்றீங்க? போய் மீனவ நண்பன் படம் பார்க்குறீங்க, இல்லை போட்டு காட்டுறீங்க. இன்னைக்கு இன்னைக்கு மீனவ நண்பன் போடணும், நாளைக்கு படகோட்டி சினிமா போடணும், இல்லைன்னா போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணி நம்ம எல்லா மக்களும் அதை பார்க்கணும். முடிஞ்சா நானும் ஒரு நாள் வர்றேன் அவங்க கூட. எம்ஜிஆர் அப்படி நடிச்சிருப்பார், சரோஜாதேவி கூட அப்படி ஜோடியா நடிச்சிருப்பாங்க. அற்புதமான படம் அது. அந்த படத்துல பாட்டு வந்து, ஒரு நாள் போவார் ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம், ஒரு ஜான் வயிற்றை வளர்ப்பவர் உயிரை ஊரார் நினைப்பது சுலபம், ஊரார் நினைப்பது சுலபம். இது ஒவ்வொரு நாளும் போறீங்க, கடலுக்கு போறீங்க, வர்றீங்க. ஆனா எல்லாரும் சாதாரணமா நினைப்பாங்க, அவங்களுடைய ஒரு ஜான் வயிற்றுக்காக எவ்வளவு பெரிய கடலையும் உயிரையும் துச்சமாக மதித்து வாழுகின்ற ஒரு குடும்பம் இந்த மீனவ குடும்பம் என்பதை யாரும் மறக்க. எம்ஜிஆருக்கு பிறகு நமது நரேந்திர மோடி அவர்கள். காங்கிரஸ் ஆட்சி இருக்கும்போது முன்னூத்தி நாற்பது பேர் சுட்டுக் கொன்னாங்க இலங்கையில். இதுவரையிலும் பிரைம் மினிஸ்டர் நமது நரேந்திர மோடி வந்த பிறகு இதுவரையிலும் ஒருத்தர் கூட சுட்டுக் கொல்லல, எல்லாரையும் மீட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் கூட சிறையில பதினஞ்சு பேர் இருக்காங்க. அடுத்த வாரம் அல்ல அடுத்த வாரம் நானே சிலோனுக்கு போய் அவங்களெல்லாம் மீட்டுட்டு வரலாங்கிற மாதிரி தான் அங்க ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சிருக்கோம். அழகா சொன்னார் கருநாகராஜன் அவர்கள், அழகா சொன்னார், நீலக்கடல் புரட்சி அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு அருமையான மோடியுடைய திட்டத்தை சொன்னார். எண்பத்தி ஏழு லட்ச ரூபா லோன், நீங்க இருபது லட்ச ரூபா உங்களுக்கு மானியம், அறுபத்தி ஏழு லட்ச ரூபா கிட்னா போடும். நான் சின்ன பிள்ளையில காலேஜ் படிக்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு போட்டு, நான் வந்து அப்பெல்லாம் வந்து ஒரு போட்டு வந்து ஃபைபர் போட்டு யமகா மிஷின் வந்து பத்தாயிரம் ரூபா தான். நான் காலேஜ் படிக்கும்போது காலேஜ் படிக்கும்போதே நான் நிறைய பேருக்கு லோன் வாங்கி கொடுத்துருக்கேன் கன்னியாகுமரி கடற்கரையில். ஆனால் மீனவர்களுக்கு எனக்கு ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு. என்னுடைய கூட படித்த நான் க்ளோஸ் ஃப்ரெண்டு தங்கராஜ், லிகோரி தங்கராஜ் அப்படின்னு என்னுடைய காலேஜ் மேட். அவனால் அந்த ஊருக்கு அந்த பகுதிக்கே எல்லாருக்கும் லோன் வாங்கி கொடுத்தான். ஆனா எங்க நாட்டுக்கே லோன் கொடுத்துட்டு இருக்காரு நம்ம நரேந்திர மோடி அவர். அவருடைய பிறந்தநாள் விழா நம்மெல்லாம் சிறப்பாக கொண்டாடணுமா வேண்டாமா?
வருங்காலங்களில் எத்தனையோ கட்சிகள் இருக்கலாம், ஆனால் பிஜேபி ஒரு கட்சி தான் நாட்டு மக்களை பற்றி சிந்திக்கின்ற கட்சி. இங்க இருக்கிற நம்ம சஞ்சீவியா இருக்கட்டும், நமது பிரமிளா சம்பத்தா இருக்கட்டும், கண்மணியா இருக்கட்டும், மயில ஜானா இருக்கட்டும், குமார் ராஜ் நமது பொதுச் செயலாளர், சரவணன், மகாகவி காளிதாஸ், இன்னும் யாராக இருந்தாலும் எல்லாருமே உங்களுக்காக இருக்காங்க. வந்த உடனே சொன்ன உடனே வினோஜ் வந்து என்ன பண்ணா, சரி உடனே செஞ்சு கொடுத்துரும் அப்படிங்கிறார். கருநாகராஜன் தான் இன்னொரு இடத்துல கருநாகராஜன் நான் செஞ்சு கொடுக்குறேங்கிறார். இதெல்லாம் எந்த கட்சியில் நடக்கும்? எம்ஜிஆருக்கு பிறகு நரேந்திர மோடி கட்சியில் தான் இதெல்லாம் நடக்கும். அதனால இந்த பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கொண்டாடுங்கள். போட் போட்டி, படகு போட்டி என்பது அடுத்த பிரமாதமான முறையில் அனுமதி, நம்மளே அனுமதி கொடுக்கக்கூடிய இடத்தில் அடுத்த ஆண்டு நமது படகு போட்டி நாம் நிறுவ. நம்ம யார்கிட்டயுமே அனுமதி வாங்க வேண்டாம், நம்மளே அனுமதி கொடுத்து நம்மளே நிகழ்ச்சி நடத்துவது என்பது எதிர்பார்த்து இதில் இருக்க ஒவ்வொருவரும் நினைத்தால் போதும். இதில் இருக்க ஒவ்வொருவரும் அண்ணா அருமையா பாட்டு பாடினாங்க, இதில் இருக்க ஒவ்வொருவரும் நினைத்தால் போதும். எல்லாரும் ஒன்றுபட்டால் ஆட்சி மாற்றம் உறுதி, நாட்டு மக்களுக்கு நல்லது நடக்கும் உறுதி என்பதை நேரத்தில் சொல்லிக்கொண்டு உங்களை சந்திக்கின்ற வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த நமது வினோத் செல்வம் அவர்களுக்கும் கரு நாகராஜன் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, சஞ்சீவ் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு.